Welcome verse, நான் தான் உங்கள் விநாயகர் கட்பீஸ் சென்டர்லேருந்து பாபு பேசுகிறேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்கு தூணு நாச்சியார் ஜவுளி கடையிலேருந்து நாலாவது கடை வந்து ஏகேஎம்எஸ் சந்து போகிறதுக்கு முன்னாடி இருக்குது. நாச்சியாருக்கும் ஏகேஎம்எஸ் கடைக்கும் நடுவில் மெயின்லேயே இருக்குது நம்ம கடை ஸ்ரீ விநாயகர் கட்பீஸ் சென்டரு. நம்மள்ட்ட என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா full voile, 2x2 lining, aari work, Kalamkari, cotton jacquard எல்லாமே இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக வந்து ஜாயின்ட் சேலை பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு நம்ம செப்பரேட்டாக வீடியோ கொடுக்குறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, நம்ம இப்போ நவராத்திரி கொலு வருது இல்லைங்களா, அதுக்கு வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு வந்து நிறையா கலெக்ஷன்ஸு டிசைன்ஸு பண்ணியிருக்கோம். அதோட கலெக்ஷன்ஸுடைய வீடியோஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்போ என்ன நவராத்திரிக்கு செமையா மாசம் நிறைய ஆரி ஐட்டம்ஸ் இறக்கிருக்கீங்க போலயே. சூப்பர் சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதெல்லாம் என்ன ஐட்டம்ஸ், என்ன பிரைஸ்ல வருது? என்ன வெரைட்டி?
இதெல்லாம் உங்களுக்கு 80 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுமா.
80 ரூபா. சூப்பர். ஃபுல் ஒர்க்கா இருக்கே. ஃபுல் ஒர்க்கே 80 ரூபா தானா?
இந்தாங்க, இது இந்த இருக்கு. இதெல்லாமே 80 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு.
ஆ, 80 ருபீஸ். இந்த பக்கம் கேட்லாக் காமிங்க.
ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேஞ்சில் இருக்குது.
ஓகே, சூப்பரா இருக்குங்க. ஃபுல்லா கைக்கு பாருங்க, ஃபுல் ஒர்க் வருது. 80 ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
80 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் நீங்கள் எதையாவது எடுத்துகிட்டு நீங்கள் 80 ரூபான வீடியோவில் சொன்னேன்றாதீங்க.
ஓகே ஓகே. இப்போ இந்த பீஸ் தான் எவ்வளோண்ணே வருது? நல்லா ஹெவி ஒர்க்கா இருக்கே.
இதெல்லாம் 120 ரூபா.
120 ரூபா. நல்ல ரேட்டு தான் 120 ரூபானாலும்.
120. இதெல்லாம் 80 ரூபா. இது வந்து உங்களுக்கு 150.
150. ஃபுல்லாக வந்து பீட்ஸ் வச்சிருக்கு.
150 பீட்ஸ் வச்சது. அப்புறம் நம்ம ரெகுலர் ஐட்டமும் நிறையா இருக்குது.
இது என்ன டபுள் கலர் மாதிரி தெரியுது, இது என்னது?
இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபா தான்.
50 ரூபா. 50 ருபீஸ் தான். ஸோ இது என்னது, காட்டனுங்களா ஜக்காடா என்னது இது?
50 ருபீஸ் தான். ஜக்கார்டு அது.
ஜக்காடு. சூப்பர். நல்லா ஃபேன்சியாக இருக்கு, ஹெவி ஃபேன்சியாக இருக்கு. இது என்னண்ணா டபுள் கலராக தெரியுது இது?
அது ஒரு டிசைன் தான்மா. இதெல்லாமே 80 ரூபா தான்.
ஓகே,
இந்த ஒரு பாருங்க, 80 rupees collections.
80 rupees collection. Colours வந்து எல்லா கலர்ஸுமே வந்துடும்.
எல்லா கலரும் வந்துடும்.
இந்த வழக்கமாக நீங்கள் ஒன்று பண்ணி கொடுப்பீங்களே, இதில் வந்து வேறு வேறு மாற்றி அந்த மாதிரி ஆல்டர்னேஷன் பண்ணி கொடுத்துருவீங்க.
கேட்குறேன், ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். மிக்ஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, இப்போ 80 ரூபாயில் எடுத்தாங்கன்னா 80 ரூபா ரேஞ்சில் இருக்க வேறு வேறு டிசைன் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி ஒரு பவுச்சில் வாங்கிக்கலாம்.
அது போக நம்ம ஆமாம் ஆமாம் அது இருக்குது. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதில் 80. இதில் சுத்தம் 1 மீட்டர் எடுக்கிறப்ப 100 ரூபா வரும்.
கலர்ஸ் காமிங்க பார்ப்போம். 100 ரூபா தான்.
கலர்ஸ் எல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும்.
ஓகே, சூப்பர் கலர்ஸாக இருக்கு.
இந்த இருக்குங்க, டிசைன்ஸையும் பார்த்துக்கோங்க.
ஓகே.
இது வந்து 100 ரூபா வரும். நாங்கள் இது வந்து 150.
ஃபுல் த்ரெட் ஒர்க்காக இருக்காது.
ஆமாம், இது 150.
ஸோ பேல் பேலா பேல் பேலா இருக்கு போலயே ப்ளவுஸ் எல்லாமே.
ஆமாம், புதையல் தான். இந்த இருக்கு பாருங்கள், உள்ளே பாருங்கள், டிசைன்ஸு கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது.
நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க, வெரைட்டிஸ் நிறையா இருக்கு. பாருங்க,
அதுபோக நம்ம கடைக்கு ஃபேவரட்டான டிசைனு மயில் 250.
ஃபேவரட் மயில். மயில் இப்போ என்ன ரேட்னே? 250. ஓகே
நாங்கள் இது நான் சொன்ன மாதிரி இதான் மிக்ஸ் டிசைனு.
ஓகே.
இதுவுமே எல்லாமே டிசைன்ஸு உங்களுக்கு மிக்ஸ் ஆகி வந்துடும். அது மட்டும் வேணாம்.
மிக்ஸ் பண்ணி அந்த இடம் பவுச்சாவே வச்சுருக்கீங்க ஆல்ரெடி.
ஆமாம்
இது என்ன விலை? 250?
ஆமாம்.
மயில் போட்டது பால்ஸ் வச்சது. ஓகே, சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் 350 ரூபா விற்றது மக்களே, இப்போ 250 ரூபா தான் உங்களுக்கு.
இந்த வருங்க
நல்ல ரேட்டு. இதுவும் 250 தான்.
250 தான். இதுதான் ஃபேவராக எப்பயுமே நிறையா போகும்.
ஓகே.
இந்த இருக்கு பாருங்கள், உள்ள நான் மேலாப்பில் எடுக்க முடியலை. கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே இருக்குது.
ஃபுல்லாக காப்பரு, சில்வரு, கோல்டு எல்லாமே இருக்குது.
இந்த இருக்கு பார்த்தீங்களா,
ஓகே, செம கலராக இருக்கு.
இதெல்லாம் எப்போவுமே எத்தனை பவுச் கேட்டால் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கும்.
ஓகே, இதுலேயும் நல்லா டார்க் கலர்ஸாக நிறைய கலர்ஸ் இருக்குதுங்க. இது பாருங்க, எக்கச்சக்கமான பிட்ஸு, எக்கச்சக்கமான பீசஸ், வெரைட்டிஸ் எல்லாமே வந்து 1 மீட்டர் 80 பாயிண்ட் உங்களுக்கு எது வேணுமோ அதில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி நீள அகலம் எல்லாமே இவங்க கிட்ட கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் நீங்களே கமெண்ட்ஸ்லையும் சொல்லியிருக்கீங்க. பாருங்க, வெரைட்டிஸ் வந்து நிறைய இருக்குது, பேல் டு பேல் இருக்குது. ஸோ இப்போ ஒரு பீஸை, அதாவது ஒரு பவுச்சை வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு 50 பீஸை எடுத்து வெளியில் வச்சுட்டு தான் காமிக்க முடியுது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம வந்துட்டு அப்படி அப்படியே மேலாக இருக்கக்கூடிய கலெக்ஷன் மட்டுமே காமிச்சிட்டு இருக்கிறோம். அது போக நிறைய இருக்குது. ஸோ நேரில் வந்தால் எக்கச்சக்கமாக பார்க்கலாம். 50 ரூபாலேருந்தே வேற லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அதில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜெக்கார்ட்லேயே வந்து புது டிசைனாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பீஸேவும்.
இக்கட்டு இக்கட்டு இக்கட்டு.
இக்கட் டிசைன். ஓ, இக்கட் டிசைனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தான்.
ஓகே சார், இப்போ நம்ம வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 18 ருபீஸ்லேருந்து தர்றேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 80 சென்டிமீட்டர்.
80 ரூபா.
இது வந்து 18 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதோட ஒரு மீட்ரு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு மீட்ரு வந்து 25 ரூபா வரும். இந்த அங்கே இருக்குது பார்த்தீங்களா கலர்ஸ், இந்த இருக்கு பாருங்க கலர்ஸ், எல்லா கலரும் வரும். உங்களுக்கு கருப்பு வெள்ளை இல்லாமல் கொடுத்துருவோம். இதுதான் நம்ம ஸ்டார்டிங் ரேட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம 2x2 இந்த இருக்கு பாருங்க, 2x2 இது வந்து 80 சென்டிமீட்டர் 40 ரூபா, ஒரு மீட்ரு 50 ரூபா.
கலர் சூப்பராக இருக்குது பாருங்க, செம கலர்ஸாக இருக்குது.
பார்த்துக்கோங்க, எல்லா கலர்ஸுமே வரும். இதில் பிளாக் இருந்ததுன்னா பிளாக்கையும் ஒயிட்டையும் உருவிட்டு உங்களுக்கு 30ஓ 50ஓ 100 200 300 எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துருவோம். இது வந்து 80 பாயிண்ட் 40 ரூபா, ஒரு மீட்ரு வந்து 50 ரூபாய்க்கு பண்ணிகிட்ருக்கோம்,
ஓகே, கொரியர் அனுப்ப சொன்னால் அனுப்பிடுவீங்க.
அனுப்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸு இது வந்து உங்களுக்கு ஒரு மீட்ரு 60 ரூபா, pure full voile,
Okay, full voile, pure full voile, pure full voile 60 ரூபாய்க்கு தாங்க கொடுக்குறாங்க.
pure full voile 60 ரூபா, 60 ரூபா, 60 ரூபா.
நல்ல ரேட்டு, சூப்பர் ரேட்டு. எத்தனை பிட்னே குறைஞ்சது எடுத்தால் 60 ரூபா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வச்சு கொடுக்குறது தானே. ஏன்னா வச்சு கொடுக்குறவங்க இல்லை யாருமே அப்படி இல்லை, 25 பீஸு 50 பீஸு குறையில்லாம தான் எடுக்கிறாங்க.
10 பிட்னாலும் 5 பிட்னாலும் கொடுத்துருவீங்க. 50 பீஸ். Okay okay okay.
அது மாதிரி கொடுத்துருவோம். இந்த அதுலேயே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பாருங்கள்.
ம்,
25 பீஸ் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இந்த கட்டில் வந்து 25 அப்படியே தனியாக வந்துடும்.
ஓகே.
3 6 9 10 13 16 19 20 22 24 25. இதில் வந்து இன்கேஸ் இதில் பிளாக் ஒயிட்டு இல்லை, 25 கேட்டால் இப்படியே பேக் பண்ணி கொடுத்துருவோம்.
இதில் வந்து கருப்பு வெள்ளையே இல்லைங்க. ஆ,
அப்படி இல்லை பிளாக் அண்ட் ஒயிட் இருந்ததுன்னா அது உருவிட்டு கொடுத்துருவோம், வேறு கலர் கொடுத்துருவோம்.
ஒரு வீட்டு வேறு கலர் வச்சு கொடுப்போம். ஓகே.
ஸோ உங்களுக்கு அதே மாதிரி இந்த இதில் வச்சு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம பார்க்குறது வந்து ஜாஸ்மின் சில்க்கு.
ம்,
இது வந்து 80 32 ரூபா, மீட்ரு வந்து 40 ரூபா வரும்.
ஓகே.
ஓகேங்களா? இதுவுமே ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு எல்லா பட்டு சேலை கலர்ஸு எல்லாமே வரும். இந்த இருக்கு பாருங்கள், அதில் எல்லாத்துலேயுமே கலர்ஸ் இருக்குது. இதோட ஹெவி குவாலிட்டி பட்டர் சில்க்கு இங்கே பாருங்கள், எல்லாமே பட்டு சேலைக்கு மேட்சா. இதெல்லாம் நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா ஒரு 140 ரூபா வரும்.
ம், ஓகே, அப்புறம் வெளியில் பிட்டு நம்ம ரேட்டு
நம்ம பட்டர் வெள்ளை வெள்ளை நம்ம ரேட்டு வந்து உங்களுக்கு 50 to 60 வரும்.
50 to 60. ஒரு மாதிரி வித்தியாசமாக ஷைனிங்காக இருக்கே துணியேமா.
எல்லாமே கிராஸ் கலர்ஸ் தான், ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூப்பர். எல்லாம் டபுள் ஷேடு தான்.
டபுள் செட் கலர்ஸ் எல்லாமே அருமையாக இருக்கும்.
செமையாக இருக்கு.
பார்த்தீங்கன்னா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 கலர் 100 கலர்ஸ் வருமா. இந்த இருக்கு பார்த்தீங்களா?
ஃபுல்லாக அதோட கலர்ஸ்.
இதோட கலர்ஸ் தான் ஃபுல்லாகவே.
ஓகே
இந்த இருங்க, அதோட கலர்ஸ் தான் ஃபுல் டார்க் கலர்ஸ் தான்.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது எல்லா கலர்ஸும்.
இது நான் உங்களுக்கு கிஃப்ட்டுக்கு மட்டும் இல்லை விவர்ஸ், நீங்கள் வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். நீங்கள் வாங்கி வியாபாரம் பண்ணணும், இப்போ தீபாவளி வரனால அவங்களுமே தாராளமாக வாங்க, தாராளமாக வாங்க, அவங்களும் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜக்காடு இந்தாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மீட்டரே 50 ரூபா தான்.
மீட்டரே 50 ரூபா தான்.
ஒரு மீட்டரே 50 ரூபா தான்.
ஓகே ஓகே.
இப்போ என்னன்னா இந்த நவராத்திரிக்கு நீங்கள் பிளைன் கிஃப்ட் பிளைன் ப்ளவுசஸ் வாங்கி கொடுக்குற ரேட்டுக்கு நீங்கள் அழகாக வந்து ஃபேன்சி ப்ளவுஸ் கொடுக்கலாம்.
ம் ஓகே.
இந்த இருக்கு பாருங்க, இதில் எல்லாமே இதில் எல்லாமே கலர்ஸ் இருக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்கேங்க. இதேவே நம்ம வாங்கி கொடுத்துடலாம். ஸோ நீங்கள் கிஃப்ட் கொடுக்கும்போது நல்லா பெருமையாவது பேசுவாங்க. அதனால நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம நீங்கள் பிளைன் ப்ளவுஸ்க்கு கொடுக்குற காசுக்கு நீங்கள் டிசைன் ப்ளவுஸே கொடுத்துடலாம்.
ஸோ இந்த பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனாக இருக்குது. 10 பீஸ் இருந்தாலும் 10மே வேறு வேறு.
இதில் எதுவுமே உங்களுக்கு பிளாக் ஒயிட் இல்லாமல் கொடுத்துருவோம்.
ஓகே, இதுவும் நல்ல டிசைனாக, நல்ல டாட்டர் டிசைனாக ஜக்காட்டில் சூப்பராக இருக்குது பாருங்க.
இதுவுமே சரக்கு சூப்பராக இருக்கும்.
Cotton Kalamkari printed.
cotton print.
Okay,
இது வந்து உங்களுக்கு ஒரு மீட்டரே 60 ரூபா தான் வரும்.
60 ரூபா தான். ஓகே.
இது வந்து கலம்கரி பிரிண்ட் இல்லை, normal digital print. Kalamkari print வேற இருக்குது தர.
ஓகே.
இது இருக்கு பாருங்க.
ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசமே இல்லாத அளவுக்கு இருக்குங்க. இதை கொடுத்து நீங்கள் கலாம்கரின்னு சொன்னால் நம்பிடுவாங்க இல்லையாண்ணா?
எல்லாமே இந்த இருங்க, இங்கே இருங்க, ஃபுல்லாகவே கோல்டு தான்.
ம்
இல்லை பிளாக்கு ஒயிட் இல்லாமல் நீங்கள் கொடுத்தா இதெல்லாம் என்னென்னா நம்மள்ட்ட நீங்கள் 60 ரூபாய்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னீங்கன்னு வைங்களேன், நீங்கள் போய் நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்குறப்ப அவங்க வந்து 100 ரூபா 120 ரூபாய்க்கு இவங்க கிஃப்ட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க.
அப்படின்னு கண்டிப்பாக நினைப்பாங்க.
ஏன்னா டிசைன்ஸு கலர்ஸு எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும்.
அந்த அளவுக்கு டிசைன்ஸு கலர்ஸு எல்லாமே சூப்பராக இருக்குது.
இந்த இருக்கு பாருங்க வியூவர்ஸ்.
இதில் ஒரு ஒரு டிசைனில் 10 பீஸ் கொடுக்கனாலும் கொடுத்துருவீங்க,
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க தேவைப்படுறப்ப ஃபோனில் கேட்டுக்கலாம்.
வாங்கி எடுத்துக்கலாம்.
நான் மறுக்கவும் சொல்கிறேன், நம்ம வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்க. உங்களுக்கு வியாபாரிகளுக்கு உண்டான டிசைன்ஸ் தான், ஓகேங்களா? வாங்க, நீங்கள் நல்ல மார்ஜின், அதாவது நீங்கள் ஒரு 100 ரூபாய்க்கு விற்றா அதில் 40 ரூபாய் கிடைக்கிற மாதிரி நான் உங்களுக்கு எல்லா டிசைனுமே பண்ணித்தரேன். டிசைன்ஸுக்குன்னு பிரத்யேகமான நம்ம கடை தான், எல்லா டிசைன்ஸுமே இருக்குது. டிசைன்ஸுன்னு குறைஞ்சது எடுத்துட்டீங்கன்னா ஒரு 50 டிசைன் 100 டிசைன் தரேன்.
ஓகே,
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கலம்கரி
கலாம்கரி பிரிண்டட். ஸோ இதில் உருவம் போட்டது இல்லாத எல்லாமே இருக்குங்களா?
எல்லாமே இருக்குது. அவங்க எப்படி கேட்டாலும் கொடுத்துருவோம். ஃப்ளவராக வேணா ஃப்ளவராக கொடுத்துருவோம் எல்லாம்.
எல்லாம் மிக்ஸ் பண்ணி வேணாலும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இந்த இருக்கு பாருங்க, எல்லாம் இக்கட் மாடல் ப்ளவுஸு எல்லாமே வந்துடும். அதில்
செம்மையாக இருக்குங்க ப்ளவுஸு.
ஓகே
இது 80 1 மீட்ரு ரெண்டுமே வரும். 80 சென்டிமீட்டர் வந்து 60 ரூபா வரும். இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னீங்கன்னா, இது புடவை அகலத்தில் 80 வரும். நீங்கள் 1 மீட்டர் அளவுக்கு தச்சுக்கலாம்.
ஓகே,
அதான் நான் தான் சொல்கிறேன், நீங்கள் பிளைன் ப்ளவுஸ் விலைக்கு நீங்கள் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு இந்த வட்டம் எல்லாமே பண்ணலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காட்டன் ஜக்கார்டு பார்க்குறது வந்து காட்டன் ஜக்கார்டு. இதுவுமே அதே மாதிரி தான், நான் சொன்ன மாதிரி தான். டிசைன்ஸ் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும்.
நல்லா பட்டு டிசைன்ஸாக இருக்கு.
எல்லாமே பட்டு சாரி தான். அதான் நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி, நீங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு முன்னாடி, எனக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு எடுத்த சேலைக்கு கூட இன்னும் மேட்சிங் இல்லைன்றவங்க தாராளமாக எடுத்துக்கோங்க.
எந்த சேலைக்குனாலும் இது மேட்ச் ஆயிரும். மேட்ச் ஆயிரும். சூப்பர், நல்லா நல்ல டிசைன்ஸாக இருக்கு மக்களே.
இதுக்கு இது இது இதோட பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னீங்கன்னா, எந்த சாரிக்குமே நம்ம உடுத்திக்கலாம். மறுக்கவும் சொல்கிறோம் விவர்ஸ், இது நம்ம ஃப்ரீ கிஃப்ட்டுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களுமே வாங்க தாராளமாக. இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு நல்ல கெயின் கிடைக்கிற மாதிரி நான் உங்களுக்கு பண்ணித்தரேன்.
பண்ணி கொடுத்துருவோங்க. ஓகே,
நான் இதில் உள்ள கலர்ஸ் எல்லாம் கூட பாருங்கள், இந்த ஒருக்கு பாருங்கள்,
எல்லாம் சூப்பர் கலர்ஸாக இருக்குங்க.
டிசைன்ஸு எல்லாமே இருக்குது. இந்த ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த ஆரி ஒர்க் ஐட்டங்கள்
50 ரூபா ஆரி இருக்கு. ஓகே, ஆரியில் த்ரெட்டும் இருக்குது. 50 rupees items.
நாங்கள் இதெல்லாமே நான் சொன்ன மாதிரி 150 ருபீஸ் ரேஞ்சஸ்ஸு செம்மையாக இருக்கும்.
ஓகே,
நம்மள்ட்ட கலர்ஸுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஒரு டிசைன்ஸ் இருக்குது.
டிசைன்ஸும் சூப்பராக இருக்கும்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு ஒரு பவுச்சு வேணும் அப்படின்னீங்கன்னா நான் உங்களுக்கு எல்லா டிசைனும் மிக்ஸ் பண்ணியே கொடுத்துட்றேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம காக்கான்னு சொல்லியா பியூர் 2x2 80 1 metre எல்லா ஐட்டங்களுமே இதில் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. இது வாங்கி வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதிலேருந்து நல்ல மார்ஜின் வச்சு நீங்கள் தாராளமாக பண்ணலாம்.
ஸோ இது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்கச்சக்கமான சூப்பர் சூப்பர் வாவ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது மக்களே. இங்கே பாருங்க, வேற லெவல் டிசைன்ஸ்ல Blouse Bits எல்லாமே இருக்குது. நம்மளால வீடியோல எல்லாத்தையும் காமிக்க முடியல, because video ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு அப்படின்றதுனால. அந்த க்ரௌடும் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி க்ரௌடே வந்துருச்சுங்க. இப்போ வந்து நவராத்திரி க்ரௌடுன்றதை விட தீபாவளி க்ரௌடு தான் வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால வந்து நம்மளால வீடியோ எடுக்க முடியல. 120 ரூபா, வெறும் 120 ரூபால இருந்து இவங்க கிட்ட நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு. நைட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் அண்ட் ஹாஃப் அண்ட் வந்து உங்களுக்கு இப்போ என்னென்ன நியூ ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கோ அந்த இது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான். வெறும் 120 ரூபா, 120 ருபீஸ் வந்து நைட்டி இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Titanic, zip model, model neck எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே குவாலிட்டி பக்காவாக இருக்கும். ஃபுல்லாக காட்டனு இவங்களோட ஓன் ப்ரொடக்டிவிட்டிலேருந்து கொடுக்கக்கூடிய நைட்டிஸ் அப்படின்றதுனால வியாபாரத்துக்கு ரொம்பவே ஆப்டான ஒரு கலெக்ஷனாக இருக்கும். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நைட்டிஸில் இவங்க கிட்ட கிடச்சிட்டு இருக்குது. ஸோ இன்னும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பழைய வீடியோஸும் நம்ம சில பீசஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிருப்போம், அதை போயிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. கட்டு கட்டாக நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் 120 ரூபாருமே கிடச்சிட்டு இருக்குது. Banian நைட்டி உங்களுக்கு வந்து Banian நைட்டிலேருந்து காட்டன் வரைக்கும் எல்லாமே இருக்குங்க. மாடல் நெக்கு, பைப்பிங் போட்டது எல்லாமே இருக்குது.
ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் வேறு லெவல் வெரைட்டிஸாக தான் இருக்கும். ஃபுல்லாக இன்னொரு விஷயம், சுடிதார் கட்டிங் தான் இவங்க கிட்ட. ஸோ பேல் டு பேல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் சப்ளை கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், நைட் ஷூட்ஸும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு கேர்ள்ஸுக்கான நைட் ஷூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் செம ப்ரைஸாக கொடுத்துட்ருக்காங்க. நைட் ஷூட்ஸும் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குது. ஸோ பாம்பே நைட்டி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்ட பாம்பே நைட்டி, இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே கிடச்சிட்டு இருக்கு. அது போக சேலையெல்லாம் வேற லெவலில் வந்து இறங்கியிருக்குங்க. இங்கே பாருங்க. அதுக்கு நம்ம அடுத்து ஒரு இன்னொரு ஒரு வீடியோ போடுவோம். கிளாஸ் ப்ராசோலெல்லாம் நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே கும்மியல் கும்மியலா வேல் வேலா இறங்கியிருக்கு சேலையெல்லாம். பாவாடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 80 ருபீஸ், 80 ரூபால வந்து கிடச்சிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான பாவாடை கலெக்ஷன் 80 ருபீஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. 80 ரூபா, 100 ரூபா, 120 ரூபா எல்லா ரேட்லேயுமே உங்களுக்கு வந்து பாவாடை கலெக்ஷன்ஸ் கிடச்சிட்டு இருக்கு. பாருங்க, வேற லெவலில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக Blouse Bits தான். ஸோ இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா Blouse Bits தான். A to Z collection உங்களுக்கு வந்து ரெடி ஸ்டாக், ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டியில் இருக்கு மக்களே. எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபால்ஸ், சாரி ஃபால்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ சாரி ஃபால்ஸ் கூட இப்போ நிறைய பேர் கிஃப்ட்டில் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஃபால்ஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஃபேன்சிலேருந்து நார்மல்லேருந்து எல்லாமே நார்மல் காட்டன் ஃபால்ஸும் இருக்குது. கொஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் வச்ச மாதிரிலாம் இப்போ புதுசாக வந்திருக்கு, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அது போக உங்களுக்கு வந்து ஃபுல் பீஸ் வேணுனாலும் உங்களுக்கு ஜெக்கார்டில், காட்டனில், ஜாஸ்மினில், இந்த மாதிரி சில்வர் செக்ஸில், ஃபேன்சி ப்ளவுஸில் எதில் ஃபுல் பீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஃபுல் பீஸும் எடுத்துக்கலாம். ஃபுல் பீஸும் ரெடி ஸ்டாக் அவைலபிலிட்டி உங்களுக்கு இருக்குது. இது பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா golden jacquard, double shade எல்லாமே இருக்குங்க. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். So A to Z collections நம்ம விநாயகா கட் பீஸ் சென்டரில் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு Contact பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகேவா? இப்போ ஓரளவு கொஞ்சம் தீபாவளி டைம் பிஸினால ஓரளவு இருக்க அளவு மட்டும்தான் நிறையா காமிச்சிருக்கேன். இந்த பார்த்துக்கோங்க, டிசைன்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. இது நான் சொல்கிறது ஃப்ரீ கிஃப்ட்டுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் சிறிய முதலீட்டில் வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் நம்ம கடை வந்து உகந்ததாக இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் வியாபாரியாக பண்ணணும் அப்படின்னீங்கன்னா வாங்க, உங்களுக்கு இதுலேருந்து ரேட்டு என்ன கன்செஷன் பண்ணி தரனா கூட பண்ணித்தரேன். தாராளமாக நீங்கள் தீபாவளி வருது வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா, அதான் நான் சொன்ன மாதிரி 100 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு 40 ரூபாய் கிடைக்கிற மாதிரி எல்லா ஐட்டம் பண்ணித்தரேன். நான் சொன்ன மாதிரி இது மட்டும் இல்லை, இந்த வரைக்கும் பார்த்தீங்களா நைட்டிஸும் ஃபுல்லாகவே இருக்குது, எல்லாமே இருக்குது. நைட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு எலாஸ்டிக் மாடல் 120 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணித்தரேன். இந்த பாருங்க இன்ஸ்கர்ட்ஸு 80 ரூபாலேருந்து நம்ம பண்ணித்தரோம். அதே மாதிரி லுங்கி இருக்குது பாருங்கள், இந்த இருக்கும் கைலியெல்லாம் உங்களுக்கு வியாபாரத்துக்கு மூட்டின கைலி 80 ரூபாலேருந்து பண்ணித்தரேன். அது அது அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இது கண்டிப்பான முறையில் ஆன்லைன் business உண்டு. உங்களுக்கு 25 பீஸ்லேருந்து நீங்கள் எத்தனை பீஸ் கேட்டால் கூட நீங்கள் நான் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருவேன். நீங்கள் அமௌண்ட் போட்டு விட்டிங்கன்னா மறுநாளே உங்களுக்கு delivery கொடுத்துருவோம். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வந்து சிஓடி கிடையாது. அதுபோல் இப்போ தீபாவளி நெருங்கிட்டு இருக்கனால புதுசாக வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ண தெரிலனா கூட பிரச்சனை இல்லை, தாராளமாக நீங்கள் கடைக்கு வாங்க. என்ன ஐட்டம் எடுக்கலாம், எந்தெந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி எப்படி குவாலிட்டி, என்ன குவாலிட்டி விற்கும் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அது மாதிரி வாங்கி நீங்கள் வியாபாரம் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல மார்ஜின் கிடைக்கும். நமக்கு வாங்குறவங்களுக்கும் 25 பீஸ்லேருந்து நீங்கள் எவ்வளோ பீஸ் கேட்டால் கூட அதில் வந்து பிளாக்கு ஒயிட்டு எடுத்துகிட்டு உங்களை நம்ம கம்ப்ளீட்டாக நல்ல டிசைன்ஸாக பண்ணிக்கலாம். ரெண்டாவது கலம்காரி இதெல்லாமே உங்களுக்கு எல்லாமே பவுச்சில் வரும். 25 25 பீஸ் தான் வரும். டிசைன்ஸ் எல்லாமே அல்டிமேட்டாக அட்டகாசமாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள். இப்போ அது போகுமே வந்து எல்லா ஐட்டம் ஓரளவுக்கு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே எதுவும் டவுட் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, தாராளமாக ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி தான் வியாபாரம் பண்ணணும் ஆசை இருக்குது, ஆனால் பட் எப்படி பண்ணணும்னு தெரியாதவங்களும் தாராளமாக என்னோடய ஃபோன் நம்பர் இருக்குது, கேட்டுக்கோங்க. நான் இப்போ கொஞ்சம் அவசரமாக இருக்கனால இது மட்டும் இல்லை விவர், இன்னும் கலெக்ஷன்ஸ் வந்து ரெகுலராக இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் ரெகுலராகவே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ எதிர்பார்க்குற டிசைன்ஸு எதிர்பார்க்குற ரேட்டில் எதிர்பார்க்காததை விட அதிகமாக உங்களுக்கு நான் கண்டிப்பான முறையில் பண்ணித்தரேன். ஓகே, பாய்.